இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு என்றால், இந்த நாடு ஒரு நாடு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகுதான் ஒரு நாடாக ஆனது. இன்றைக்கு இந்த பாஜக சொல்கிறது மாதிரி இது ஒரு நாடாக இல்லை, பல மன்னர்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இந்த மனு தர்மத்தை பற்றி பேசும் பொழுது நம்மளை பற்றி தப்பாக சொல்லுவாங்க. இன்றைக்கி பிஜேபியை ஏன் தமிழ்நாட்டுக்காரன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான்னா இதுதான். நம்ம ஊரில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இருந்தாங்கல்ல, இந்த மன்னர்கள்லாம் யாரும் சத்திரியனா பிறந்து மன்னர் ஆகலை. வடக்க ஒருத்தர் ராஜாவாகணும்னு அவன் பிறப்பால சத்திரியனாக இருக்கணும். இங்கே அது கிடையாது. இங்கே வந்து வீரனாக இருந்தால் போதும், திறமைசாலியாக இருந்தால் போதும், நிர்வாகம் செய்ய தெரிந்தவனாக இருந்தால் போதும், அவன் மன்னனாகலாம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திலே பல்வேறு குழப்பங்களை மதத்தின் பெயரால் உருவாக்கி ஏற்றத்தாழ்வுகளை பிறப்பின் அடிப்படையிலே உருவாக்கி வைத்ததெல்லாம் மாற்றி அதற்கான பல திட்டங்களை நீதி கட்சி தொடங்கி செயல்படுத்தி வரும்பொழுது அதை முழுமையாக நிறைவேற்ற துடித்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை நாம் எப்பொழுதும் எண்ணி பார்க்க வேண்டும். இது இந்தியா. நான் இந்தியன், நான் இஸ்லாமியன், ஆனால் நான் இந்தியன். நான் கிறிஸ்தவன், ஆனால் நான் இந்தியன். நான் தெலுங்கு பேசுபவன், ஆனால் நான் இந்தியன். நான் கன்னடம் பேசுபவன், ஆனால் நான் இந்தியன். என்னவா இருந்தாலும் நான் இந்தியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவின் பெருமைக்கு அடிப்படையாக இருக்கிறது. உலகமே வியந்து பாராட்டுகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த வேற்றுமையில் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்க வந்த ஒரு கட்சி தான் பாஜக என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே தேர்தல். என்ன ஒரே நாடு? இது ஒரே நாடா? இது நாற்பத்தேழு வரைக்கும் ஒரு நாடு இல்லையே. இங்கே சேரர்கள் இருந்தாங்க, சோழர்கள் இருந்தாங்க, பாண்டியர்கள் இருந்தாங்க, வடக்க மராட்டியர்கள் இருந்தாங்க, குப்தர்கள் இருந்தாங்க, மகதர்கள் இருந்தாங்க, பல மன்னர்கள் இருந்தாங்க. இவ்வளவு பேர் இருந்த இந்த நாட்டில் வந்து ஒரே நாளாக்கி ஒரே மக்களாக காங்கிரஸ்காரவங்க பல திட்டங்களை வகுத்தாங்க. இதையெல்லாம் மாற்றி இது ஒரு மொழி ஒரு மதம் உள்ள ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்ற அந்த கொடூர எண்ணம் பிடித்த பாஜகவுக்கு நாம் மிகச்சிறந்த பாடத்தை வழங்கி இருக்கிறோம் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.